ஐம்பூதங்களில் நிலத்திற்குச் சொந்தமான பூமிகாரகனே வருக. ஆண்மையும் அழகினையும் தருபவரே வருக.
சூரியனை 680 நாட்களில் சுற்றி வருபவரே போற்றி. உறவுகளில் சகோதரனாய் இருப்பவரே போற்றி. பெண்ணுக்கு கணவனாய் இருப்பவரே போற்றி. மனித உடம்பில் ஓடும் செங்குருதியே போற்றி. தெய்வங்களில் முருகனாய் இருப்பவரே போற்றி. மண்ணிற்கும் விவசாயத்திற்கும் காரணமானவரே போற்றி போற்றி. உடம்பில் ஓடுகின்ற இரத்தத்திற்கு காரணமானவர்கள் நீங்கள். உங்களது பலம் குன்றிவிட்டால் ஹீமோகுளோபின் அளவும் குன்றிவிடுகிறது. மனித உடம்பில் ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்த என்ன செய்ய வேண்டும் முருகா?
அத்திப்பழம், மாதுளப்பழம் தேன் கலந்து பகல் நேரத்தில் சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் அளவு அதிகமாகும்.
செவ்வாய்க்கிழமையில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதில்லை. செவ்வாய்க்கிழமையை அனைவரும் தவிர்த்து விடுகிறார்கள். இது ஏன் அங்காரகனே?
ஜோதிடத்தில் இருந்து வரும் மூட நம்பிக்கையில் இதுவும் ஒன்று. செவ்வாய்க்கிழமையில் தான் வாஸ்து நாள் வரும். செவ்வாய்க்கிழமையில் தான் திருமணம் செய்வது நல்லது, சுபம் உண்டாகும். செவ்வாய்க்கிழமை என்பது மங்களகரமான நாளாகும்.
செவ்வாய் தோஷம் என்பது என்ன? பலரும் இதை பற்றி குழப்பிக் கொள்ளுகிறார்கள். சரியான விளக்கம் தாருங்கள் மங்களகாரனே.
லக்னத்தில் இருந்து 8, 12 இடத்தில் நான் இருந்தால் அதுதான் செவ்வாய் தோஷம்.
8, 12ஆம் இடங்கள் மறைவு ஸ்தானங்கள். மறைவு ஸ்தானத்தில் நீங்கள் இருந்தால் பலன் தர மாட்டீர்கள். லக்னத்திலும் 7ஆம் இடத்திலும் நீங்கள் இருந்தால் தோஷமாகுமா செவ்வாயே?
தோஷம் கிடையாது, நல்லதுதானே.
செவ்வாய் கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்த பொழுது ஏற்பட்ட ரஷ்யா உக்ரைன் போர் இந்த நாள் வரை நீடித்துக் கொண்டே போகிறது. பொதுவாக இரு நாட்டுகளுக்கு இடையே போர்கள் வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் செவ்வாய் பகவானே?
போர்களும் வலிமையை காட்ட அவசியமான ஒன்றுதானே. உயிர் பலி நடக்காமல் இருக்க விளையாட்டு போட்டிகள் நடத்தலாமே. விளையாட்டும் ஒரு விதமான போர்தானே.
செவ்வாய் பலம் பெற்றவர்களுக்கு பொதுவாக உடல் சூடு அதிகமாக இருக்கிறது. இந்த உடல் சூட்டினை குறைக்க என்ன செய்ய வேண்டும்?
வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வைத்து சாப்பிட்டால் என்னால் ஏற்படும் உடல் சூடு குறையும்.
செவ்வாய் தோஷம் நீங்க பெற்று செவ்வாய் பலம் பெற என்ன செய்ய வேண்டும் அங்காரகனே?
பூமியில் இருந்து கிடைக்கும் கிழங்கு வகைகளை சாப்பிட வேண்டும். வைத்தீஸ்வரன் கோவில் அல்லது மற்ற முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வாய் தோறும் கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும்.
தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்திஹஸ்தம் தம்மங்கலம் பிரணமாம்யகம். இந்தியா விளையாட்டுத் துறையில் மிகப்பெரிய சாதனை புரிய அருள் புரிய வேண்டும். விளையாட்டுக்காரகா போர் புரிபவரே.
அப்படியே ஆகட்டும்.